பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். அநேகர் சந்தோஷமில்லாமல் துக்க முகத்தோடே காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வளவுதான் ஆறுதல் சொன்னாலும் அவர்களுடைய இருதயம் களிப்புற்று காணப்படுவதில்லை. ஏதோ தொலைத்து விட்டது போல, ஏதோ இழந்தது போல தன்னையே வெறுத்து ஓரமாய் ஒதுங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், மகளே, நான் உன்னை என் உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறேன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் ஜனங்களை பார்த்து வாக்கு கொடுக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், ஏசாயா நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்போதும் என் முன் இருக்கிறது. வசனத்தின் முதல் பகுதி இவ்வாறாக சொல்லுகிறது, இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறார் ஜனங்களை பார்த்து, நான் என் உள்ளங்கைகளில் உங்களை வரைந்து வைத்திருக்கிறேன், நீங்கள் பயப்பட தேவையில்லை, எந்த காரியத்தை குறித்தும் பயப்படாதிருங்கள், ஏனென்றால் என் கைக்குள் உங்களை நான் வைத்திருக்கிறேன், என் கரத்தினால் உன்னை நான் மூடி வைத்திருக்கிறேன், என் செட்டையின் நிழலுக்குள் உங்களை நான் மூடி வைத்திருக்கிறேன் என்று ஆண்டவர் ஜனங்களை பார்த்து கூறிக்கொண்டிருக்கிறார். இன்றைக்கு அநேகர் ஏதோ ஒரு பயத்துடன் நடுக்கத்துடன் தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வியாதி என்கிற ஒரு பயம், கடன் பாரம் என்கிற ஒரு பயம், பிள்ளைக்கு வேலை கிடைக்கவில்லையே என்ற ஒரு பயம், எவ்வளவோ பிரயாசப்பட்டும் ஆவியில் அனல் கொள்ள முடியாதபடி தவித்து கொண்டிருக்கக்கூடிய அநேக ஜனங்கள் ஒரே பயத்துடனும் நடுக்கத்துடனும் காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பயமாகிய சத்துரு அநேக ஜனங்களை வஞ்சித்து அவன் கரத்தில் வைத்துள்ளான். இந்த இருளின் மந்தாரங்களெல்லாம் இயேசு சொல்லும்போது சொல்லுகிறார், நான் உன்னை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருவேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இருளான காரியங்களை மாற்றி உன் குடும்பத்தில் வெளிச்சமாகிய நீதியின் சூரியன் உதிக்கப்படும். காரணம் என்ன தெரியுமா? நீ என் உள்ளங்கையில் இருக்கிறாய். உன்னை நான் வரைந்து வைத்திருக்கிறேன். உன்னை நான் வரைந்து வைத்து அழகுபடுத்தி கொண்டிருக்கிறேன். குயவன் கையில் இருக்கக்கூடிய களிமண்ணை அவன் எவ்வாறு வனைந்து எடுத்து அதை அழகுபடுத்துவானோ அதே போன்று உங்களையும் நான் வனைந்து கொண்டிருக்கிறேன். அது கனமுள்ள பாத்திரமாய், அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் நான் உங்களை வனைந்து கொண்டிருக்கிறேன். உங்களை என் உள்ளம் கையில் நான் வைத்திருக்கிறேன். ஒரு தாய் தன் பிள்ளையை தேற்றுவது போல, ஒரு தாய் தன் பிள்ளையை அணைத்து கொள்ளுவது போல நான் உங்களை தேற்றிக் கொண்டும் அணைத்து கொண்டும் உங்களுக்கு தேவைகளை நான் நிறைவேற்றுவேன் என்று ஆண்டவர் இன்றைய காலை பொழுதில் இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜனங்களை பார்த்தும் அவர் வாக்கு கொடுக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று அழகான ஒரு வாக்குத்தத்தம் தந்தீங்க ஆண்டவரே. நாங்கள் தட்டு தடுமாறி நிற்கும் போதெல்லாம் எங்களை தேற்றி ஆற்றி உள்ளங்கையில் எடுத்து எங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கிற நல்ல தெய்வமே, நாங்கள் சத்துருவின் கையில் விழுந்து விடாதபடிக்கு ஆவியானவருடைய கரத்துக்குள் எங்களை மூடி மறைத்து கொள்ளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்களை எல்லாம் மாற்றி தாங்க ஆண்டவரே. சரீர சுகபல ஆரோக்கியத்தை தாங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களுடைய சிரசின் மேலே தொடும்போது அது எப்பேற்பட்ட வியாதியாய் இருந்தாலும் அந்த வியாதிகள் மாற்றப்படுமே ஆண்டவரே. எங்களுக்கு சுகம் உண்டாகுமே ஆண்டவரே. எங்களுக்கு பலன் உண்டாகும் ஆண்டவரே. பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு என்று வேத வசனம் சொல்லுவது போல எல்லாவற்றையும் செய்யக்கூடிய தேவன் எங்களோடு கூட இருக்கும்போது நாங்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. எந்த சத்துருவை கண்டும் அஞ்ச தேவையில்லை. எங்களுக்கு முன்பாக நிற்கக்கூடிய தடைகளை தேவன் உடைத்தெறிவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. இந்த விசுவாசம் தளர்ந்து விடாதபடிக்கு இன்னும் பலப்பட்டு உம்மையே நோக்கி ஓடக்கூடிய அந்த நல்ல பாக்கியத்தை ஒவ்வொரு குடும்பங்களுக்கும், இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவ ஜனங்களுக்கும் தேவன் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.